அடுத்தது பூரம். பூர நட்சத்திரத்துக்கு நம்ம வந்துட்டோம். பூர நட்சத்திரத்துக்கு வந்து கோயில். பூர நட்சத்திரம் வந்து சங்கரனேஸ்வரர் கோயில் எங்க இருக்குன்னா நாகப்பட்டினம், தலைச்சன்காடு. சங்கரனேஸ்வரர் கோயில், தலைச்சங்காடு, நாகப்பட்டினம். நெய் சாதம், நெய் சாதம். பூர நட்சத்திரத்துல இருக்கும்போது இந்த மக நட்சத்திரத்துக்கு அடுத்து பூரம் வந்துடுது. பூரம்ங்கிறது வந்து சுக்கிரனுடைய ஆதிக்கம். அப்போ பூர நட்சத்திரம் வந்து நாட்டியம், அவங்க கலை எல்லாமே இந்த பூர நட்சத்திரத்துல நிறைய பணம் வந்து சேமிக்கக்கூடியவர்கள். இவங்க கிட்ட ஒரு விஷயத்த கொடுத்து அதை எனக்கு ரெண்டாக்கி கொடு அப்படின்னா கண்டிப்பா இவங்க எந்த பிரச்சனையும் இல்லாம அது உங்களுக்கு டபுளான ஒரு லாபத்தை ஈட்டி கொடுப்பாங்க. அவங்களும் ஒரு சிறுக சிறுக சேமிப்பு யார்கிட்ட இருக்கு அப்படின்னா பூர நட்சத்திரம். இப்ப பெரும் ஒரு பொருள் தான் நான் சேமிப்பேன், சின்ன சின்னதா நான் சேமிக்க மாட்டேன்லாம் கிடையாது. இவங்க கிட்ட பெரும் பெரும் உதவிகளை விட சின்ன சின்ன உதவிகள் மூலம் இவங்க பேர் புகழ் வாங்கியிருப்பாங்க. சின்ன சின்ன விஷயமா சிறுக சிறுக சேர்த்தி ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை அமைச்சுக்குவாங்க. இவங்க கிட்ட அற்புதமான ஒரு கலைநயங்கள் எல்லாமே இருக்கு அப்படின்னு இந்த பூர நட்சத்திரம். அப்ப இந்த பூர நட்சத்திரத்துல இருக்கிறவங்க சங்கரனேஸ்வரர் கோயில தலைச்சங்காடு, அந்த கோயில் நாகப்பட்டினத்துல இருக்கு. அந்த கோயிலுக்கு போய் நெய் சாதம் நீங்க நிவேதனமா கொடுக்கணும், நெய் சாதம் கொடுக்கணும். யாருக்கு நீங்க உதவிகள் செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாட்டியம் டான்ஸ் மாஸ்டர்லாம் இருக்காங்களே, கலை, கரகாட்டம், ஒயிலாட்டம், இந்த மாதிரி வந்து பழம்பெரு கலைகள் எல்லாம் இருக்கு. அதெல்லாம் அழிஞ்சிருச்சு இன்னைக்கு. அவங்களுக்கு உதவி செய்யுங்க. நாட்டியம், நாட்டியம்னா நம்ம பரதநாட்டியம் கிடையாது, கலை தெரிஞ்சவங்க, எந்த கலையா இருந்தாலும் பரவாயில்ல. நாட்டியம், ஓவியம், ஓவியம் வரைபவர். கர்ப்பிணி பெண்கள், கர்ப்பிணி பெண்கள். தள்ளு வண்டியில உணவகம், தள்ளு வண்டி உணவகம், அது நமக்கு ஸ்பீடா உணவு கொடுப்பாங்க இல்லைங்களா? சரி, இங்க இது வந்து பலாசு மரம். சங்கரநேஸ்வரர், தலைச்சங்காடு, நாகப்பட்டினம், நெய் சாதம். நீங்க இந்த இவங்களுக்கு தானம் கொடுத்தா நம்ம கர்மா கழியும் அப்படிங்கிறது. ஒயிலாட்டம், மயிலாட்டம், கரகாட்டம், இப்படி அழிந்து போன கலை இருக்கு இல்லையா, அவங்களுக்கு உதவி செய்யுங்க. ஓவியம் நல்லா ஓவியம் பண்ணுவாங்க, ஆனா அவங்களோட ஓவியத்தை பிரபலமாக்க முடியாது, புரியுதுங்களா? அவங்க ஓவியம் அவங்களோட அழிஞ்சு போயிடும். அப்படியே கைவண்ணம் அவங்க கிட்ட நல்லா இருக்கும், அவங்கள பிரபலப்படுத்துங்க. கர்ப்பிணி பெண்களுக்கு உதவி பண்ணுங்க, ஏழை கர்ப்பிணி பெண்களுக்கு நீங்க உதவி பண்ணுங்க. தள்ளு வண்டியில உணவகம் கொடுக்குறாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு நீங்க ஹெல்ப் பண்றது ரொம்ப நல்லது. அவங்களுக்கு ஏதாவது வசதிகள் இல்லை, 4 சேர் வாங்கி கொடுக்கறது, இல்லை அவங்களுக்கு கூரை அமைச்சு கொடுக்கறது, இல்லை வண்டிக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ண, இதை பண்ணுங்க. 100% வந்து உங்களுக்கு சூப்பரான ஒரு பலன் கிடைக்கும். நீங்க பலாசு மரம், பலாசு மரம் அப்படிங்கிறது இருக்கு, அந்த மரத்தை நீங்க வச்சு வழிபடும் போது உங்களுடைய கர்மாக்கள் தீரும். உங்களுடைய குலதெய்வம் உங்ககிட்டயே இருக்கும். நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதுகிட்ட நீங்க சொல்லி பேசுங்க. அது பேச பேச உங்களுக்கு எல்லா செல்வங்களும் நடக்கும். நீங்க பேசுறது எல்லாமே உங்களுக்கு அற்புதமான ஒரு நிகழ்வு கொடுக்கும். அது நீங்க கண் கூட பார்க்கலாம். அடுத்த